காத்திருக்க வேண்டியது இந்த ஃபங்க்ஷனுக்கு எவ்வளவு வருஷம் வெயிட்டிங். ஆனா எதுக்காக வெயிட் பண்றோம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, எதுக்காக வெயிட் பண்றோம்னு. நான் அண்ணாவுடைய படங்கள் நிறைய படங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டோ எடுக்கும்போது பார்த்துருக்கேன். அது பார்த்தபோது ஒரு பயங்கர பாசிட்டிவான ஒரு வைப் இருக்கும். அப்படி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நந்தா கேட்கல வரேன். யோ கோரஸா ஒன்னா பேசினா கேட்கும், வேற தனித்தனியா பேசினா கேட்க மாட்டேங்குது. சார் நான் பேசுறதை பேசி முடிச்சிடுறேன்.
ஓகே ஓகே, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. அண்ணா லாஸ்டா சொல்லிருங்கண்ணே, பார்ட் 2 கேக்குறாருண்ணே,
கைதியா? அது வரும், மெதுவா வரும்.
சொல்லிடுறேன்ட்டார்.
ஸோ ஒவ்வொரு படத்தோட லுக்கு பார்க்கும்போது ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். நந்தா, ஆறு, காக்கா காக்கா, சஞ்சய் ராமசாமி, கஜினியில இருந்த கேரக்டர்ஸ், இந்த ஒவ்வொரு கேரக்டர் பார்க்கும்போது ரொம்ப பாசிட்டிவா இருக்கும் எனக்கு. அதே மாதிரி சிங்கத்துல வந்து ஒரு ஃபுல்லா வந்து எலுமிச்சம்பழம் மாலை போட்டுட்டு கையில் அருவாளோட ஒரு போஸ்டர் பார்த்தேன். சார் பார்த்தோன்னே சொன்ன அந்த படம் பெருசா இருக்கும் சார் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அந்த மாதிரி kanguvaவுடைய ஃபர்ஸ்ட் லுக்கு வந்தப்போ ரொம்ப ரொம்ப ஸ்டன்னிங்கா இருந்துச்சு. அதுவும் நம்ம சிவா சாரு இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி ஒரு லுக்குங்கிறது எனக்கு அவ்வளோ ஸ்டன்னிங்கா பட்டுச்சு. ஆனால் அந்த ஒவ்வொரு நாளும் அந்த படத்துல வேலை செஞ்சவங்க 2 வருஷம் கழிச்சும் இந்த படம் போர் அடிக்கவே இல்லை, ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லும்போது அந்த படம் ஆசீர்வதிக்கப்பட்ட படம்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து முடிக்கிறது. அண்ணா பத்தி எனக்கு தெரியும், ஆடியன்ஸுக்கு இது போதும்னு நினைக்கவே மாட்டார். ஆடியன்ஸுக்கு இது பத்தாது, இன்னும் கொடுக்கணும் இன்னும் கொடுக்கணும் இன்னும் கொடுக்கணும்னு அவரோட எஃபர்ட்டை போட்டுட்டே இருப்பாரு. நான் யோசிச்சு பார்க்கிறேன், அண்ணாவுடைய ஃபர்ஸ்ட் படத்தப்ப எப்படி இருந்துச்சு அப்படின்னு. நடிக்க தெரிலன்னு சொன்னாங்க, டான்ஸ் ஆட தெரிலன்னு சொன்னாங்க, ஃபைட் பண்ண தெரிலன்னு சொன்னாங்க, நல்ல பாடி இல்லைன்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும் டெய்லி 3 hours training போவார் ஃபைட் கிளாஸுக்கு, ஈவினிங் ஒரு 3 hours dance class போவார். தொடர்ந்து அப்படியே ஒர்க் பண்ணாரு. அதுக்கப்புறம் பார்த்தா டான்ஸ் பிச்சு உதறாரு. நான் ஆயுதத்துல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஒரு ஷார்ட்டு கார் வந்துட்டு இருக்கும், கார் எதிர்த்துல ஓடி போய் பானட்ல கால் வச்சு சமர்சால்ட் அடிச்சு இறங்கணும். விக்ரம் தர்மா மாஸ்டர் தான் ஸ்டண்ட் மாஸ்டர். சார் டூப் பண்ணிடுவானே, இல்லை நானே பண்றேன் அப்படிங்கிறாரு. கார் வந்துட்டு இருக்கு, ஓடி போய் மேலே ஏறி டைவ் பண்ணி கீழே விழுந்துட்டாரு. என்னை கூப்பிட்டு கேட்டாரு, என்னப்பா உங்க அண்ணன் ஃபைட்டர் மாதிரி பண்றாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பிசிக்குன்னு எடுத்துட்டா இன்னைக்கு எல்லா ஜிம்லயும் அவர் போட்டோ இல்லாத ஜிம்மே கிடையாது.
எதுக்கு இன்ஸ்பயர் பண்ணணும்னு இருக்குல்ல, எப்படி இன்ஸ்பயர் பண்ணணும்னு இருக்குல்ல, ஹெல்த்துக்கு இன்ஸ்பயர் பண்றது. எல்லா பசங்களும் வந்து ஹெல்த்தை சீரியஸா எடுத்துக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன் வந்து அண்ணான்னு நான் சொல்லுவேன். அப்படி எதெல்லாம் வந்து நெகட்டிவ்னு சொன்னாங்களோ அதை எல்லாத்தையும் தன்னோட உழைப்பால பாசிட்டிவா மாத்த முடியும். உனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு எதுவுமே வரலனாலும் மனசு வச்சா உழைச்சா மேல போக முடியும் அப்படிங்கிறதுக்கு நம்ம அண்ணனை தவிர வேற ஆள் இல்லைன்னு சொல்லலாம். சோ அவருடைய இந்த படம், இந்த உழைப்பு, அதை கொண்டாடுறதுக்கு நாம எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். இது பெரிய வெற்றி பெறணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.